உங்களுக்கு வீட்டில் மிளகாய் செடியை வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கா? வீட்டில் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய மிளகாயை ஒன்று எடுத்துகிட்டு வந்து அந்த விதையை தூவி விட்டேன். சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது ஒரு வாரம் ஆச்சு போட்டு. இன்னும் ஒரு வாரம் கழித்து வேறு ஒரு தொட்டியில் போட்டு மாற்றி வச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக வளரும். செம்மண் ஒரு பங்கு, காயப்பித்து ஒரு பங்கு, இது வந்து கவுடங்கு மாட்டுச்சாணத்தினுடைய எரு, இது ஒரு பங்கு எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லை அப்படின்னா வெர்மி காம்போஸ்ட், அப்படி இல்லைன்னா வீட்லேயே நம்ம தயாரிக்கிற உரங்கள் ஏதாவது இருந்தால் ஒரு பங்கு எடுத்துக்கலாம். இங்கே கொஞ்சம் இலை தழைகள் எங்கிட்ட இருந்தது, காய்ந்தது, அதனால் அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். வேரில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு. இது பயோ மிக்ஸுங்க. இது வந்து நாலு உயிர் உரங்கள் கலந்தது. இந்த மண்ணுக்கு வந்து இதுதான் வந்து நுண்ணுயிர் பெருக்கத்தை கொடுக்கக்கூடியது. அதனால இதையும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இதை அத்தனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த க இந்த கலவையை நான் இந்த தொட்டியில் போட்டு ஒரு வாரம் கழித்து இப்போ ரெண்டு தொட்டிலையும் மண் கலவை தயாராக இருக்குங்க. எப்பயுமே தொட்டி ஃபுல்லாக போடக்கூடாது மண்ணை. இங்கே பாருங்க, ரெண்டு தொட்டியில் மண் கலவை தயார் செய்து பத்து நாள் ஆகுது. மிளகாய் நாற்று விட்டு வச்சுருக்கேங்க இந்த தொட்டியில். இப்போது இதில் ஒரு செடியும் இதில் ஒரு செடியும் நடப்போகிறேன். நடும்போது ரெண்டு நடணும். எது நல்லா வளருதோ அதை விட்டுட்டு இன்னொரு செடி எடுத்துடலாம். அதே போல் இங்கே ஒன்று நடுறேன். இதில் எது வந்து நல்லா வந்து வளருதோ அதை வச்சுட்டு மற்றதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம் பாருங்கள். இந்த நிழல் பாங்கான இடத்துல வச்சாதான் இந்த செடி நல்லா வேர் விட்டு வளரும். இந்த செடியை நடும்போது மாலை நேரமாக பார்த்து நட்டாதாங்க இந்த வேர் பிடிச்சி நல்லா வளரும். இப்போ நட்டாச்சு.
நல்லா பூ எடுக்கவே தொடங்கிடுச்சு. சூப்பராக வளர்ந்துட்டு வருது ரெண்டு குண்டு மிளகாய் செடியும். மிளகாய் செடியில் அதிகமாக வரக்கூடிய நோயின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டல் நோய். இந்த இலை சுருட்டல் நோய் வந்ததுன்னா மீன் அமிலம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் மூணு எம்எல் கலந்து இது போல் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இலைகளெல்லாம் நனையிற மாதிரி தெளிச்சோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இது போல் பசுமையாக புதிய புதிய கிளைகளோட பூக்கள் எடுக்க தொடங்கிடும். இதுவும் ஒரு மிளகாய் செடி தான். இது போல் பராமரித்து வந்தால் தான் நிறைய வந்து பூக்கள் எடுத்து காய்கள் கொடுக்க தொடங்கும். இந்த மிளகாய் நாற்று இந்த தொட்டியில் வச்சு ஒரு மாதம் ஆகுது. இப்போ நல்லா பூ பூத்து காய் வர தொடங்குது. இந்த நிறைய பூக்கள் எடுக்கணும், நிறைய பிரான்ச்சஸ் வரணும் அப்படின்னா இந்த நேரத்தில் பூக்கள் எடுக்கிற நேரத்தில் நிறைய வந்து சத்துக்கள் தேவைப்படும் அந்த செடிக்கு. அந்த நேரத்தில் நம்ம மண்ணுக்கு நல்ல ஒரு அடி உரம் கொடுக்கணும். இங்கே நான் ஜீவாமிர்தம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். பாபு ஆர்கானிக் கார்டன் கிட்டேருந்து வாங்கினேன். இது ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து எம்எல் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் மண்ணுக்கு இது கொடுக்க போகிறேன். மண்ணில் நல்லா நுண்ணுயிர் பெருக்கம் வந்தால் தான் செடிகள் வளர்ச்சி அருமையாக இருக்கும். நிறைய பூக்கள் எடுக்கும். எடுக்கிற பூக்கள் எல்லாம் கொட்டாமல் இருக்குங்க. அதுக்காக தான் இதை செய்கிறேன். இந்த வேண்டாத அப்படியே களை செடிகள்லாம் கொஞ்சம் எடுத்துடலாம். இந்த சத்துக்களை இந்த செடிகளே எடுத்துக்கும், மிளகாய் செடிக்கு கொடுக்காது. இதுதான் களை எடுத்தல் அப்படின்வாங்க. பாருங்கள், இது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மண்ணையும் நல்லா கிளறி விடணும். பார்க்கலாம் ஒரு வாரம் கழித்து இந்த பூக்களெல்லாம் எப்படி காய் ஆகுதுன்னு.
இந்த ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் எடுத்திருக்கு. நம்ம வீட்டுக்கு இது போல் ரெண்டு தொட்டியில் போட்டால் போதுமானது. ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை இது போல் ஒரு இரநூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இது போல் மிளகாய் செடி வளர்த்து ஆர்கானிக் முறையில் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கள் எல்லாம் எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லானது தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. Thank you for வாட்சிங்.